Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ மகாலட்சுமி ஒருத்தவங்க சொல்லி கேட்டிருக்காங்க கேள்வி, அவங்களுக்கு வந்து இந்த கர்ப்ப காலத்தில் சாப்பிடக்கூடிய உணவு முறைகள் என்னென்ன எடுத்துக்கணும் அப்படின்னு.
கர்ப்பகாலங்களில் வந்து பார்த்திங்கன்னா நீர்ச்சத்துள்ள உணவுகளை குறைத்து சாப்பிட வேண்டும். இப்போ வந்து குழந்தைகளுக்கு சளி பிடிச்சிரும் இல்லையா, அதனால் வந்து கர்ப்பகாலங்களில் சுரக்காய், வெள்ளரிக்காய், பீர்க்கங்காய் இப்படிப்பட்ட சளி பிடிக்கக்கூடிய காய்கறிகள், சாத்துக்குடி, ஆரஞ்சு போன்ற பழங்களை எல்லாம் தவிர்த்து விட்டு நீங்கள் வந்து ஆப்பிள் எடுத்துக்கொள்ளலாம், மாதுளம் பழம் எடுத்துக்கொள்ளலாம், கீரை உணவுகள் எடுத்துக்கொள்ளலாம், முட்டை, பால் போன்ற உணவுகள் எடுத்துக்கொள்ளலாம், வெண்டைக்காய், அவரைக்காய், முருங்கைக்காய் இப்படிப்பட்ட உணவுகள் எடுத்துக்கொள்ளலாம். பஞ்சமுட்டி கஞ்சி என்று ஒன்று இருக்கிறது, அந்த கஞ்சி எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் கர்ப்ப காலத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவுகள். வறுத்த உணவுகளை விட, பொரித்த உணவுகளை விட குழம்பு வைத்த உணவுகள் நல்லது. பருப்பு நல்லது. நெய் எடுத்துக்கொள்ளலாம். நெய் அவசியம் சாப்பிட வேண்டும். கர்ப்ப காலத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான, அதாவது ஒரு 4-5 மாதங்கள் வரை ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதன் பிறகு ஒரு 5ஆம் மாதத்திலிருந்து தொடர்ச்சியாக நீங்கள் வேலை செய்யலாம். 9 மாதங்களுக்கு பிறகு இயல்பாகவே இருக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள். அதிகமான பாரம் தூக்கக்கூடாது, அவ்வளோதான். துணி துவைக்கிற வேலையும் பாரம் தூக்கக்கூடிய வேலையை தவிர சமையல் வேலை செய்யலாம், வீடு கூட்டலாம், வீடு பெருக்கலாம், இதெல்லாம் தாராளமாக செய்யலாம், தாராளமாக செய்யலாம். அப்படி இருந்தால் உங்களுக்கு சுகமான பிரசவம் கிடைக்கும், சுகமான பிரசவம் கிடைக்கும். அல்மா சித்த மருத்துவத்தில் மாதுளை மணப்பாகு என்கின்ற ஒரு பொருள் தயாரிக்கிறோம். மாதுளை மணப்பாகு. இந்த மாதுளை மணப்பாகை கர்ப்பம் தரித்த நாளிலிருந்து மாதம் 3 பாட்டில் வாங்கி சாப்பிட்டால் நல்ல ரத்தம் ஊறும், குழந்தைக்கு நல்ல சத்து கிடைக்கும். 10 மாதத்தில் 3 கிலோ அளவுள்ள குழந்தை பிறக்கும். உடம்புக்கு இரத்தத்தை விருத்தி செய்யக்கூடிய, குழந்தைகளுக்கு சத்து தரக்கூடிய ஒரு பொருள். கர்ப்பவதியான பெண்கள் இதை சாப்பிடுவது மிகச் சாலச் சிறந்தது. அதே போல் கர்ப்பம் தரிக்காமல் இருப்பவர்கள், அதாவது கருமுட்டை வளராமல் இருப்பவர்கள், சீரான மாதவிடாய் வராமல் இருப்பவர்கள், இரத்த சோகையால் பாதிக்கப்பட்ட பெண்கள், முடி உதிர்ந்து கொண்டிருக்கிற பெண்கள், இவர்களெல்லாம் இந்த மாதுளை மணப்பாகை சாப்பிட்டால் கருமுட்டை நன்றாக வளரும். இப்போது கர்ப்பம் உண்டாவதற்கும் பயன்படுகிறது, உண்டான கருவை வளர்த்தெடுப்பதற்கும் மாதுளை மணப்பாகு பயன்படுகிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள் சகோதரி.